இப்பொழுது கூட ஒகேனக்கல் பிரச்சனையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கர்நாடக அரசு சொல்கிறது. இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இனி நாளை கோவை எனது பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்பான், சென்னை என்னுடையது பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று ஆந்திரா அழைக்கும். தமிழக அரசும் வாய் மூடி மௌனித்து நிற்கும். நாங்கள் நிற்க முடியாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை, நம்முடைய முழக்கம். இனி நீ ஒகேனக்கல் பிரச்சனை குறித்து அது யாருடைய இடம் என்று விவாதிக்க வேண்டும், பேச வேண்டும் என்று விரும்பினால் மைசூரும் பெங்களூரும் யாருடைய இடம் என்பதையும் சேர்த்து பேச வேண்டும். அது எப்படி உன்னுடைய இடம் என்பது உறுதி செய்யப்பட்ட விஷயமோ அதை போல ஒகேனக்கல் என்பது தமிழனுக்கு சொந்தமான இடம் என்பது உறுதி செய்யப்பட்ட விஷயம். நண்பர்களே, நாம் வன்முறை இயக்கத்தை சார்ந்தவர்கள் அல்ல. வன்முறையில் நமக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் காந்திய பாதையில் நம்மால் நகர முடியாது. ஏன் தெரியுமா? காந்தி மரணித்த போது ஒரு மகானை கொன்று விட்டீர்களே என்று சொல்லி வின்ஸ்டன் சர்ச்சில் கதறி அழுதான். அப்படி மனசாட்சி மிக்க மனிதர்கள், மனசாட்சி உள்ள வெள்ளையர்கள் நம்மை ஆண்ட போது காந்தியினுடைய பாதை சரியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு எந்த மனசாட்சியும் இல்லாதவர்கள், மனிதநேயமற்றவர்கள், மனித உரிமையை முற்று முழுவதுமாக மறுக்கிறவர்கள் ஆளுகிற போது நீ அடி, நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி நின்றால் அடித்து புதைத்து நம்மை முற்று முழுவதுமாக இல்லாமல் செய்வார்களே தவிர நம்முடைய கோரிக்கைகள் வெற்றி பெறாது. என்ன செய்ய வேண்டும்? அடிப்பதற்கு கையோங்குகிறாயா, அதை விட வேகமாக தடுப்பதற்கு இனி தமிழனினுடைய கை ஓங்கும் என்பதை சொல்ல வேண்டும். தமிழனுக்கான சகல பிரச்சனைகளையும் நாம் முன்னின்று களத்தில் சந்திக்க வேண்டும். இதற்கான ஒரு அரசியல் அமைப்பு தான், ஒரு அரசியல் மாற்றுதான் இப்பொழுது நாம் வைக்கிற நாம் தமிழர் என்கிற இயக்கம். நாம் ஒற்றை ஒற்றை மனிதர்களாக நின்று கத்தி பார்த்தோம். எவருடைய காதுகளுக்கும் அந்த செய்தி போய் சேரவில்லை. ஒரு சீக்கியன் ஆப்கானிஸ்தானிலே சிறைபிடிக்கப்பட்ட போது கொதித்தெழுந்த இந்திய நாடாளுமன்றம் நம்முடைய தாய் Tamil உறவுகளுக்காக இறங்கி வரவில்லை. ராமேஸ்வரத்திலே இன்றைக்கும் கூட நம்முடைய மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள். காஷ்மீரிலே ஒருவன் தாக்கப்பட்டால் அது எல்லை தாண்டிய பயங்கரவாதம் என்று கொதித்தெழுகிற இந்திய பேரரசு, அதே India வினுடைய இன்னொரு எல்லையான கன்னியாகுமரியிலே ஒரு தமிழன் தாக்கப்படுகிற போது ஏன் எழவில்லை? இந்த கேள்வியை கேட்பதற்கான அரசியல் தமிழகத்தில் இல்லை. எனவே ஒரு மாற்று அரசியல் தேவைப்படுகிறது. இது எல்லா விதமான வாழ்வாதாரங்களுக்காக போராடுகிற அரசியலாக இருக்கும். ஒரு மாற்று அரசியல் சக்தியாக இந்த இயக்கம் உருவாகிறது. இங்கே இருக்கிற படித்த இளைஞர்கள் இந்த அமைப்பிலே இன்றைக்கு ஏராளமாக இணைந்திருக்கிறார். அத்துணை பேரும் இந்த தேசத்தின் மீது ஒரு அளப்பற்ற காதலோடு நேசித்து திரிந்தவர்கள். வேறு வழியில்லை என்கிற சூழலிலே யாரை என்ன செய்வது என்று இருந்த நிலைமையிலே அவர்கள் எல்லாம் ஒன்றாய் சேர்ந்து இன்றைக்கு ஒரு அமைப்பை கட்டி எடுத்திருக்கிறார். இது வெற்றி பெற்றே தீரும் நண்பர்களே. எனவே நாம் செய்ய வேண்டிய செய், நாம் இன்றைக்கு மக்களாட்சி தத்துவத்தை எடுத்துக்கொண்டுதான் இந்த கட்சியை தொடங்குகிறோம். எனவே மக்களாட்சியில் எண்ணிக்கை முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது நம் அனைவருக்கும் தெரியும்.
ஒன்றுபட வேண்டும். நாம் ஒற்றுமையோடு நின்று அந்த இயக்கம் தொடங்குகிற முதல் நாளிலேயே இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு கலக்கத்தை கொடுக்க வேண்டும். இத்தனை அறிவாளிகள், இத்தனை இளைஞர்கள் இந்த இயக்கத்திற்குள் வந்துவிட்டார்கள் என்று தெரிந்தால் நிச்சயமாக எங்கெல்லாம் தமிழனை நோக்கி கைகள் உயர்த்தப்பட்டனவோ அவை எல்லாம் ஒரு நிமிடம் நின்று யோசிக்கும். ஆந்திராவிலே தேர்வெழுத போன இளைஞன் தாக்கப்பட்டானே, இனி அது நடக்காது. நடந்தால் ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு என்பதை நாம் சொல்லவில்லை, அது மிகப்பெரிய அறிஞனான நியூட்டன் சொல்லிவிட்டு போனது, அது நடக்கும். அப்ப இதை சொல்வதற்கு, இந்த மக்களுக்காக போரிடுவதற்கு, இந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு ஒரு அமைப்பு தேவைப்படுகிறது. அதற்கான அமைப்பாக நாம் இதை கட்டுகிறோம். நண்பர்களே, இந்த அமைப்பு எல்லா விதத்திலும் தமிழர்களினுடைய மேன்மைக்காக போராடும். வெறும் ஈழம் மட்டும் நம்முடைய நோக்கம் என்று சொல்லி சிலர் நம்மை கொச்சைப்படுத்துகிறார்கள். இயக்குனர் Seeman பின்னால் திரிகிறார்கள் என்று சொல்லி நம்மை கொச்சைப்படுத்துகிறார். இயக்குனர் என்பது அவர் எடுத்துக்கொண்ட தொழில். அரசியலிலே இருந்து திரைப்பட இயக்கத்திற்கு போனவர். சீமானை பின்னால் இவர்கள் ஓடுகிறார்கள் என்று சொல்லுகிறார். இல்லை, Seeman என்பவர் இந்த இயக்கத்தில் நாங்கள் காட்டுகிற முகம், இந்த இயக்கத்தினுடைய முகம் Seeman. இந்த இயக்கத்தின் மீது அடி விழுகிற போது முதல் அடியை வாங்கிக் கொள்வதற்காக நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கிற போராளி Seeman. மற்றபடி நாங்கள் ஒன்றும் அடிவருடிகளும் அல்ல, இந்த இயக்கத்திலே வருகிறவன் துதிபாடியும் அல்ல என்பதை மற்றவர்களுக்கு நாம் உணர்த்த வேண்டும். அப்போ உலகம் முழுவதிலும் இருக்கிற தாய் Tamil உறவுகள் இதிலே வந்து இணையப் போகிறார்கள். நாம் செய்ய வேண்டியது, ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறவர்கள் உங்கள் பக்கத்திலே இருக்கிற நண்பர்களிடம் சொல்லுங்கள். முடிந்தவர்கள் ஆயிரக்கணக்கில் திரட்டி வாருங்கள். முடியாதவர்கள் உங்கள் குடும்பத்தை கூட்டிக் கொண்டு வாருங்கள். அதுவும் முடியாதவர்கள் நீங்கள் வந்து சேருங்கள். வர முடியாத தொலைவிலே பூமி பூமி பந்தின் ஏதோ ஒரு இடத்திலே இருந்தால் அன்போடு உங்களுடைய வாழ்த்துக்களை கொடுங்கள். பின்புலமாக நில்லுங்கள். தமிழனுக்கு என்று ஒரு புதிய அரசியல் சக்தி வடிவெடுத்து விட்டது. ஒரு புதிய பிரசவம் நடந்து விட்டது. இந்த மண்ணிலே தமிழனுக்கான புதிய அரசியல் பிறக்கப் போகிறது. இதை நான் வாழ்த்துகிறேன் என்று சொல்லி வாழ்த்துங்கள். இந்த இயக்கம் வெற்றி பெறுகிற போது உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பனிரெண்டு கோடி தமிழர்களினுடைய உரிமைகள் வென்றெடுக்கப்படும். அவர்களினுடைய வாழ்வாதாரம் காப்பாற்றப்படும். தாய் தமிழகத்தினுடைய கலை இலக்கிய கலாச்சாரங்கள் காப்பாற்றப்படும். மூன்றாயிரம் வருடங்களுக்கு முன்னால் இலக்கணம் கண்ட இந்த மொழி இன்றைக்கு இந்த தேசத்தில் கல்வி புகட்டுவதற்கு கூட ஏற்ற மொழியாக இல்லை. இந்த தேசத்தில் நீதிமன்றத்திற்கான மொழியாக இல்லை. நாற்பது ஆண்டுகள் தமிழர்கள் என்று சொல்கிறவர்கள் ஆண்ட பிறகு, தன்னை திராவிடர்கள் என்று சொல்லிக் கொண்டவர்கள் ஆண்ட பிறகு இந்த நிலை நிலவுகிறது. ஒரு மனிதன் அறிவை பெறுவதற்காக இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது ஒரு மிகப்பெரிய மனிதருக்கு செய்கிற துரோகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மொழி இங்கு சாகடிக்கப்படுகிறது. இலக்கியம், கலை சகலமும் சாகடிக்கப்படுகிறது.
இங்கே விவசாயிகள் எந்த விதமான வாழ்வாதாரம் இல்லாமல் கொலை செய்யப்படுகிறார்கள். தொழில்கள் நசுக்கப்படுகின்றன. மக்கள் தங்களுடைய சக்தி முழுவதையும் இழந்து வறுமையின் கோரப்பிடியிலே வாழுகிறார்கள். அதற்காகவே ஒரு ரூபாய் அரிசி என்றும் இலவசமாக பொருட்களை கொடுப்போம் என்றும் சொல்லி போலித்தனமான அரசியல் இந்த மண்ணிலே அரங்கேறுகிறது. இதற்கெல்லாம் ஒரு மாற்றை வைக்க வேண்டும். ஒரு அறிவு ஜீவித்தனமான அறிவாளிகளினுடைய அரசியல் இந்த மண்ணிலே பிறக்க வேண்டும். அதற்காகவே படித்த இளைஞர்கள் இன்றைக்கு பல்வேறு துறைகளில் தங்களுடைய உழைப்பை கொடுக்கிற அறிவாளி இளைஞர்கள் ஒன்று திரண்டு இந்த இயக்கத்தை கட்டுகிறார். இந்த இயக்கத்திலே ஏராளமான வழக்குரைஞர்கள், பேராசிரியர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இந்த மண்ணை நேசிக்கிற அத்துணை பேரும் இந்த இயக்கத்திலே இருக்கிறார்கள். எனவே இந்த இயக்கத்தில் நீங்களும் உங்களுடைய கைகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். வருகிற மே பதினெட்டு தமிழனினுடைய விடியலுக்கு அறைகோவல் விடுக்கிற நாள் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த நாளில் ஒன்றுபடுங்கள். புதிய அரசியல் எழுச்சியை இந்த மண்ணில் கட்டி அமைப்போம். அதற்காக கட்டியம் கூறுகிற விழா நடக்கப் போகிறது. நம்முடைய சொந்த விழா என்பதை மறக்காமல் கட்டாயம் வந்து கலந்து கொள்ளுங்கள். புதிய மாற்று அரசியலை இந்த மண்ணில் விதைப்போம். அவை முளைக்கும் போது இந்த துரோகிகள், காலத்தின் கொடும் கரங்கள் இவர்களை இனி விட்டு வைக்கப் போவதில்லை. காலம் இந்த துரோகிகளை மக்களுக்கு அடையாளம் காட்டும், இவர்களினுடைய முகத்திரைகளை கிழிக்கும். அதை செய்வதற்காக பிறந்திருக்கிற பிறப்புகள் நாம் என்பதை உணருங்கள். ஒன்றுபடுங்கள். மதுரையில் மே பதினெட்டு மறக்க வேண்டாம். Tamil இனத்தின் புதிய விடியலை பிரசவிக்கிற நாள் மே பதினெட்டு. ஒன்றுபடுவோம் மதுரையில். அடிமை விலங்குகள் தெரிக்கும், Thamilar அரசியல் பிறக்கும், நம் உடைமை நம்மிடம் கிடைக்கும், ஓர் உரிமை செம்போர் வெடிக்கும். சாதி மதமெல்லாம் அழிப்போம், கட்சி பேத பிளவுகள் ஒழிப்போம், நீதி வென்றிட உழைப்போம், தலைவன் தந்த வழியிலே நடப்போம். காடு கழனியில் உழைப்பவர், கணினியில் அறிவை சமைப்பவர், கவிதையில் உணர்வுகள் கொடுப்பவர், கலையினை தூக்கிச் சுமப்பவர், யாவரும் கூடுவோம் தடையிலே, புவியில் எவனும் நமக்கு இணையிலே. விழிகள் உடனே திறக்கணும், புலிக்கொடி வானில் பறக்கணும், விதியின் விதியே முடியணும், மதுரை வீதியில் தமிழகம் விடியணும். பறையும் யாழும் ஒலிக்கும், பறையும் யாழும் ஒலிக்கும், சிலம்பம் மதுரையை கலக்கும், Seeman அண்ணன் முழக்கம் நம் எதிரிகள் செவிப்பறை கிழிக்கும். இமய வரம்பன் தலைமுறையே இன்றே இன்றே முடிவெடு, மதுரை மண்ணை நோக்கி படையெடு, மதுரை நோக்கி நடையிட இனி எவனும் இல்லை தடையிட. எதிரிகள் மிரட்டல் பலிக்காது, நம் கணுக்கால் ரோமமும் கலங்காது.
மதுரை நோக்கி நடையிட இனி எவனும் இல்லை தடையிட. எதிரிகள் மிரட்டல் பலிக்காது, நம் கணுக்கால் ரோமமும் கலங்காது. உடனே Thamilar படை திரட்டு, உடனே Thamilar படை திரட்டு. சமர் நாள் மே பதினெட்டு, மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. சமர் நாள் மே பதினெட்டு. எந்த மண்ணில் தன்னுடைய கணவனை கொலை செய்து விட்டான், நீதி தவறிவிட்டான் என்பதற்காக சிலம்பத்தை எடுத்துக் கொண்டு நீதி கேட்டு போய் நின்றாளோ கண்ணகி, அந்த மண்ணில் தமிழனினுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக மே பதினெட்டாம் தேதி ஒன்றுபடப் போகிறோம். ஒற்றுமை குரல் கொடுக்க போகிறோம். நம்முடைய முழக்கம் வென்றாக வேண்டும் Tamil, ஒன்றாக வேண்டும் தமிழர்கள், வென்றாக வேண்டும் Tamil, அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர்கள். எவன் வேண்டுமானால்.